ஹாய் வியூவர்ஸ், மொறு மொறு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஸ்நாக்ஸ் வில்லேஜில் எப்படி செய்கிறாங்கங்கிறத பார்ப்போம். ரெண்டு பொட்டேட்டோ எடுத்துக்கிறோம். அதை ரவுண்ட் ரவுண்டாக இப்படி சீவி எடுத்து வாட்டரில் விட்டு நல்லா வாஷ் பண்ணி அதை தண்ணி எல்லாம் உலர்ந்து போகிற அளவுக்கு ஒரு துணியை வச்சு டிப் பண்ணி எடுத்துட்டு அப்படி ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம அப்படி ட்ரை ஆகுறது வரை வெயிட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு எடுத்து அதை ரோல் பண்ணி ரோல் பண்ணி நம்ம வீட்டில் உள்ள தென்னை மரத்தில் உள்ள குச்சியை குட்டி குட்டியாக நொடிச்சு அந்த ரோல் பண்ணி வச்சுருக்கிறதுல குத்தி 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 ஒரு பிளேட் நிறைய எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு அதை அதுக்கு பிறகு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டு தேவைப்படுற அளவுக்கு உப்பு, வத்தல் இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அது மேலே தூவி எடுத்து கிச்சப் வேணும்னா விட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒன்று அது வந்து நல்லா நம்ம டிப் பண்ணி இந்த துணியில் ஒத்தி ஈரப்பதத்தெல்லாம் எடுக்கிறனால நல்லா மொறு மொறு மொறுன்னு அழகாக இருக்குது. வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா subscribe, லைக் பண்ணுங்கள். Thank you.